சாதி பிள்ளைகள் என்று ஒரு இனம் இருக்கிறார்கள். அவர்களை பற்றிய வரலாறு வரலாற்று புத்தகங்களில் பதிவாகவில்லை. இவர்கள் பெரும்பாலும் ஆண்டுதோறும் ஒரு தை மாதம் போன்ற அறுவடை காலங்களில் வன்னியர்கள் வாழும் வீடுகளுக்கு சென்று வரி வசூல் செய்கிறார்கள். அது மாதிரி சாதி பிள்ளைகள் வரி வசூல் பண்ணுறது வன்னியர்கள் வீடுகளில் மட்டும்தான் வசூல் பண்ணுவாங்க. அந்த வன்னியர்களில் ஒரு கலப்பு திருமணம் யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அந்த வீட்டில் வரி வசூல் பண்ணுற பழக்கம் இல்லை அப்படிங்கிறது சாதி பிள்ளைகளே சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அந்த பழக்கத்தையும் அவங்க கடைபிடிக்கிறாங்க. எவ்வளோ வசதியானவங்களாக இருந்தாலும் கலப்பு திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் அந்த குடும்பத்தில் வரி வசூல் வாங்காமல் இருக்கிறாங்க. சாதி பிள்ளைகளுக்கான செப்பேடு உடையார்பாளையம் ஜமீன்தார் கொடுத்ததா அதில் அந்த நான் பார்த்த செப்பேடில் உடையார்பாளையம் ஜமீன்தார் எழுதிய திருமுகம் அப்படின்னு முடியுது. அதில் கடைசி வரியில் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த செப்பேடை கொண்டு வரும் சாதி பிள்ளைக்கு ஆண்டு ஒன்றுக்கு இவ்வளோ வரும்படியாக கொடுக்க வேண்டும், அப்படி கொடுக்காதவர்கள் கங்கை கரையில் காராம்பாசுவை கொன்ற பாவத்திற்கு ஆளாவார்கள் என்கிற செய்தி அதில் பதிவாகியிருக்குது. மக்களுடைய வாழ்க்கையில் வரலாறு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்பார்கள். அந்த அடிப்படையில் வரலாறு என்பது எழுதப்பட்டதை மட்டுமே வரலாறாக நாம் கருத்தில் கொள்கிறோம். எழுதப்பட்ட வரலாறு என்பது மன்னர்களுக்குரியதாக மட்டுமே இருக்கிறது. மன்னர்களை பற்றிய வரலாறுகள் வரலாற்று புத்தகங்களில் பதிவான அளவிற்கு மக்கள், எளிய மக்களின் வாழ்க்கை வரலாறுகள் பதியப்படாமல் போனது ஒரு வரலாற்று சோகம். ஒரு நாடு என்பது அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கியது தான். எனவே ஒவ்வொரு தரப்பு மக்களும் தங்களுடைய வரலாறுகளை வாய்மொழியாகவே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் நாட்டுப்புறவியல் அறிஞர்கள் வாய்மொழி வரலாறு என்கிறார்கள். வாய்மொழி வரலாறு என்பது வாய்மொழியாக பரவி வருவது, மரபு வழியாக கடத்தப்படுவது. அப்படி சிறுபான்மை இனமாக இருக்கக்கூடிய சாதி பிள்ளைகள் என்று ஒரு இனம் இருக்கிறார்கள். அவர்களை பற்றிய வரலாறு வரலாற்று புத்தகங்களில் பதிவாகவில்லை. ஆனால் வாய்மொழி வரலாறாக காலம் காலமாக வழங்கப்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட சாதி பிள்ளைகளை பற்றிய வரலாற்றை, வாய்மொழி வரலாற்றை தொகுக்க தொடங்கினேன். அப்பொழுது பல சுவாரஸ்யமான வரலாற்று நிகழ்வுகள் அதில் எனக்கு கிடைத்தன. அதை உங்களோடு இப்போது பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சாதிப்பிள்ளை என்ற சொல்லு ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான குடிப்பிள்ளைகள் அது குடிப்பிள்ளை என்றும் குறிப்பிடுகிறார்கள். ஒண்டு புலி என்றும் அந்த சாதிப்பிள்ளைக்கு பெயர் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணங்களை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த சாதிப்பிள்ளை என்பவர்கள் வரலாறு வன்னிய புராணத்தோடு தொடர்புடையதாக அவர்கள் கூறுவதை நாம் கேட்க முடிகிறது.
அவர்கள் கூறும் வரலாற்றையும் உடையார்பாளையம் ஜமீன்தார் கொடுத்த செப்பு பட்டயத்தையும் வைத்து பார்க்கும்போது சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு வன்னியர் ஒருவர் பெண்ணோடு கலப்பு திருமணம் செய்துள்ளார் என்று கருத முடிகிறது.
அந்த அடிப்படையில் இந்த வீர வன்னியனுக்கும் தெலுங்கு பெண்ணுக்கும் பிறந்த சாதி பிள்ளைகள் இந்த கலப்பு இனத்தில் பிறந்ததனால் அவரது பெற்றோர்கள் அவர்கள் சொத்தில் பங்கு கொடுக்கவில்லை என்பதற்காக கோபித்து கொண்டு கொச்சி மலையாளம் சென்று விடுகிறார் இந்த சாதிப்பிள்ளை. அங்கு ஊமை ராஜாவிடம் அமைச்சராக இருக்கின்றார். அப்பொழுது இங்கே காஞ்சிபுரத்திலே வன்னியர்கள் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் தேர் திருவிழாவை நடத்துகிறார்கள். அந்த தேர் திருவிழா நடக்கும்போது அவர்களுடைய எல்லையான 18 வீதிகளை தாண்டி தேர் செல்லும்போது வெள்ளை பட்டு நூல்காரர்கள் என்று குறிப்பிடக்கூடிய சாதிக்காரர்கள் தேரை மந்திரத்தால் நிறுத்தி விடுகிறார்கள். எனவே தேர் அதுக்கு பிறகு இழுக்க முடியல யாராலையும். அப்போது அங்கே ஒரு சிறுமிக்கு ஆவேசம் வந்து இது ஏன் தேர் நின்று போச்சு அப்படின்னு கேட்குறப்ப அந்த சிறுமி சொல்கிறாங்க, கொச்சி மலையாளத்தில் அமைச்சராக இருக்கிறாரு, அவர் வந்தால் தான் இந்த தேரை ஓட்ட வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கொச்சி மலையாளத்தில் உள்ள இந்த சாதி பிள்ளைக்கு தகவல் செல்கிறது. அவர் அங்கிருந்து ஒரு புலியின் மீது ஏறி அவரும் அவருடைய மனைவி நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண்ணை அவரும் அந்த பெண்ணும் புலியின் வாயை கட்டி புலியின் மீது ஏறி இங்கே வருவதாக ஒரு கதை, வாய்மொழி கதை இருக்கிறது. அந்த புலியின் வாயை கட்டி வந்ததுனால அந்த சாதி பிள்ளைக்கு ஒண்டு புலி என்ற ஒரு பெயரும் வழங்குகிறது. அவர்கள் வந்து பார்த்தபோது இந்த தேரை ஓட வைக்க வேண்டுமென்றால் தலைச்சன் பிள்ளைக்காரியை பலி கொடுத்தால்தான், உயிர் பலி கொடுத்தால்தான் இந்த தேரை ஓட வைக்க முடியும் என்று குறிப்பிடுகிறார்கள். அதற்கு வன்னியர்கள் யாரும் ஒத்துக்கொள்ளவில்லை. இப்படி உயிர் பலி கொடுத்து தான் இந்த தேரை ஓட்ட வேண்டிய அவசியமில்லை என்று சொல்கிறார்கள். அதற்கு இந்த சாதிப்பிள்ளை, என்னுடைய மனைவியை நான் பலி கொடுத்து இந்த தேரை ஓட வைக்கிறேன் என்று சொல்லும்போது அங்கிருந்த வன்னியர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இருந்தாலும் இவர் என்ன சொல்கிறார்னா, அதற்கு உனக்கு என்ன வேண்டுமானாலும் தருகிறோம் என்று அந்த தலைவர் ஒருவர் சொல்கிறார். நிரந்தரமாக எங்களுக்கு வருமானம் வேண்டும், அதுக்கு ஒரு செப்பேடை எழுதி கொடுங்கள் என்று கூற அந்த வன்னியர்கள் சேர்ந்து ஒரு செப்பேட்டினை எழுதி தருகிறார்கள். சாதி பிள்ளைகள் ஆண்டுக்கு ஒரு முறை வரும்போது அவர்களுக்கு வரும்படி தர வேண்டும் என்பதை அந்த செப்பேடு குறிப்பிடுவதாக சாதி பிள்ளைகள் குறிப்பிடுகின்றனர்.
தேரை ஓட வைக்கின்றார். அதற்கு பிறகு வன்னியர்கள் சேர்ந்து ஒரு செப்பேட்டை எழுதி கொடுக்கிறார்கள். அந்த செப்பேடு சேலம் மாவட்டம் நங்கவள்ளியில் உள்ள ஒரு ஜாதி பிள்ளையிடம் இப்போதும் இருக்கிறது. அந்த செப்பேட்டில் குறிப்பிட்ட செய்திகளை நாம் பின்னர் காண்போம். இப்படி அந்த சாதி பிள்ளைகள் என்ற பட்டம் எப்படி வந்தது என்று கேட்டபோது அதற்கும் இந்த சாதி பிள்ளை விளக்கம் கொடுக்கிறார். இப்படி ஒரு கலப்பு இனமாக இருந்த சாதி பிள்ளையை ஒதுக்கி வைத்து விட்டார்கள். நாங்களும் உங்கள் சாதியை சேர்ந்த பிள்ளைகள்தான் என்பதை நீங்கள் எங்களுக்கு மறுபட்டயமாக தர வேண்டும் என்று குறிப்பிட்டதனால்தான் அவர்களை சாதி பிள்ளைகள், நாங்களும் உங்கள் சாதி பிள்ளைகள்தான் என்ற அடிப்படையில் அவர்கள் கேட்டதனால் அந்த பட்டயம் கொடுக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். இவர்கள் பெரும்பாலும் ஆண்டுதோறும் ஒரு தை மாதம் போன்ற அறுவடை காலங்களில் வன்னியர்கள் வாழும் வீடுகளுக்கு சென்று வரி வசூல் செய்கிறார்கள். வரி என்றால் விளைந்த பொருள்களை, வயலில் விளைந்த தானியங்களை தானமாக கொடுக்கிறார்கள் சாதி பிள்ளைகளுக்கு. இது ஆண்டுக்கு ஒரு முறை என்பதால் மற்ற நாட்களில் இந்த சாதி பிள்ளைகள் பெரும்பாலும் ஈயம் பூசும் தொழிலை செய்கின்றார்கள். சாதி பிள்ளைகள் வன்னியர்கள் வீட்டில் வரி வசூல் வரும்போது அந்த பாங்காங்கிற இசைக்கருவியை ஊதிட்டு வருவாங்க. கையில் வெந்தயத்தை சுழட்டுவாங்க. புலிக்கொடி, சிங்கக்கொடி, யாழிக்கொடி போன்ற கொடிகளை அவங்க குடும்பத்தினுடைய பிற உறுப்பினர்கள் பிடிச்சிட்டு வருவாங்க. இப்படி ஒரு பழக்கம் இருக்குது. அப்படி வரும்போது அந்த தெருவிலே ஒரு சத்தம் அதிர்வு கேட்கும். சாதி பிள்ளை வந்துட்டாருங்கிறது அந்த தெருவில் இருக்க எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கும். முன்பு நான் சிறு வயதில் இருந்தபோது எங்கள் ஊருக்கு வந்த சாதி பிள்ளைகள் குதிரை மேலே வருவாங்க. குதிரையில் அந்த முறுக்கு மீசை, தலையில் முண்டாசுலாம் கட்டிக்கிட்டு நல்லா ஆடம்பரமான உடை உடுத்திட்டு வருவாங்க. சிறுவர்களுக்கு மாயாஜால வித்தைகள்லாம் காட்டுவாங்க. அவங்க அந்த பொருள்களை வெறும் ஒரு காகிதத்தை எடுத்து அதை புலியாக மாற்றி காட்டுவார். அது பல விதமான விலங்குகளை வரவழைச்சு காட்டுவாங்க. இதுமாதிரி மாயாஜால வித்தை காட்டி குழந்தைகளை கவர்வா ஒரு பழக்கம் சாதி பிள்ளைகள்கிட்ட இருந்திருக்குது. சாதி பிள்ளைகள் இந்த வன்னியர்கள் வாழும் இடங்களை ஒரு பாடலில் குறிப்பிடுகிறார்கள். சாதி பிள்ளைகள் வரும்படிக்கு வரும்போது அவர்களிடம் பேசிய போது இந்த பாடலை ஒரு சாதி பிள்ளை கூற கேட்டேன். பாலநதி வடகரையில் ருத்ரவன்னியன், பரவி வரும் பெண்ணை மட்டும் கிருஷ்ணவன்னியன், ஆலமுடன் காளியஸ்தி அக்னிவன்னியன், கிள்ளைக்கு கீழ்பால் ஜம்புவன்னியன், சீலமுடன் காவேரி கோடி எந்த மட்டும் இருக்கோ அதுவரை வீரவன்னியன் என்கிற பாடலை அவர்கள் பாடுகிறார்கள். இதே பாடல் கல்வெட்டாக குற்றாலம் அகழ் வைப்பகத்தில் இருப்பதாக நம்முடைய வன்னிய அறிஞர் திரு நடனகாசிநாதன் அவர்கள் குறிப்பிடுவார். அந்த பாடலையும் நாம் பார்த்து விடுவோம்.
பாலி நதி வடகரை கிருஷ்ணவன்னியன், பெண்ணை வரை செம்பு வன்னியன், காவேரி வரை வீரு வன்னியன், சேது வரை கங்கை வன்னியன், கிள்ளைக்கு கீழ்பால் காளஹஸ்தி வரை இந்திரவன்னியன் என்று நடனகாசிநாதன் குறிப்பிடுகிறார். இந்த இரண்டு பாடல்களும் சற்றேறக்குறைய ஒப்புமையுடையதாகவே இருக்கின்றன. இப்படி வன்னியர்கள் வாழும் நிலப்பகுதியை சாதிப்பிள்ளைகள் இன்று வரை வாய்மொழியாகவே குறிப்பிட்டு வருகின்றனர். அந்த சாதிப்பிள்ளைகள் வரும்போது, ஊருக்கு வரும்போது பாட்டு பாடுற வழக்கம் இருந்திருக்குது. அதாவது வன்னியர்களுடைய பெருமைகளை பாடுற பாட்டாக அந்த பாட்டு இருக்கும். மகசம்பத்து மகசம்பத்து மகசம்பத்து, தனசம்பத்து தனசம்பத்து தனசம்பத்து, ஆடு விளங்கி மாடு விளங்கி காடு விளங்கி வீடு விளங்கணும். எங்கள் ஆயாளும் எங்கள் அப்பாவும் எங்கள் அப்பாவோட பிள்ளைகளும் முழுங்கி போல் சுற்றியும் மூச்சு அழியாமலும் சேது செனத்தோட உள்ளிட்ட உரமுறையும் அவங்க புலிக்கொடி முதுகில் விளங்கி அவங்க அதிகாரம் விளங்கி செங்கோல் விளங்கி படி விளங்கி குடி விளங்கி அவங்க மாங்கல்யம் விளங்கி வன்னிய சம்போகம் விளங்கி ஒரு குடிக்கு 1000 குடியாகணும், மலை போல் வந்தாலும் பனி போல் நீங்கணும், சின்னஞ்சிறுசுமா வந்தேரி குடியாக இருக்கணும்டா, கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி வாங்கிறது வட்டி இருக்கிறது முதல் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அது என்னன்னு கேட்கும்போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் அவங்களுக்கு முதலீடாக கருதுகிறார்கள். ஏன்னா இப்போ ஒரு தலைமுறை முடிஞ்சுன்னா அடுத்த தலைமுறை வரும்போது அந்த குழந்தைங்க தான் அடுத்த தலைமுறை சாதி பிள்ளைகளுக்கு வரி கொடுப்பதாக இருப்பாங்க. அதனால் வாங்கிறது வட்டி இருக்கிறது முதல் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இந்த வரும்படி பெறுவதற்காக வரும்போது அவங்களுக்கு நெல், தேங்காய், அரிசி, பணம், துணிமணிகள் இதெல்லாம் கொடுக்குற பழக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாதி பிள்ளைகள் வந்து வன்னியர்கள் வந்து அப்பான்னு தான் கூப்பிடுறாங்க. அதாவது அவங்க வந்து பிள்ளைகள் மாதிரி அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த பழக்கம் இருந்திருக்குது. பிள்ளைகள் இல்லாத வன்னியர்கள் இறந்துட்டால் சாதி பிள்ளைகள் கொல்லி வைக்கிற வழக்கமும் இருக்குது. அதாவது ஒரு வீட்டில் குடும்பத்தில் இறப்பு நிகழ்ச்சி நடந்ததுன்னா சாதி பிள்ளைக்கு செய்தி சொல்லி அனுப்புவாங்க. அவங்க வந்து அந்த புகழை பாடி அப்புறமா தான் அந்த உடலை நல்லடக்கம் செய்கிற ஒரு வழக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து சில விஷயங்களை குறிப்பிடுறாங்க. இந்த 18 பட்டங்கள், 32 விருதுகள் இப்படி சொல்கிறாங்க. அந்த 18 பட்டங்கள்ங்கிறது வன்னியர்கள் இருக்கக்கூடிய குலப்பிரிவுகளை சொல்கிறது. அது இல்லாமல் விருதுகள்னு சிலது சொல்கிறாங்க. அது ஒரு பட்டியலே இருக்குது. 32 விருதுகள் என்பது அன்மத கொடி, கருடக்கொடி, சிங்கக்கொடி, பிலிக்கொடி, யாழிக்கொடி, மச்சக்கொடி, மகரதோரணம், அருகால் பீடம், இருகால் சிலம்பு, முத்துக்கொடை, பாதகலிஞ்சி, தவளைச்சங்கு, இடதுகால் வீர வெண்டயம், வலதுகால் சாமர்த்திய வெண்டயம், பாங்கா, கரணை, நகாறு, பேரிகை, வெள்ளி யானை, அது வந்து தேவேந்திரன் கொடுத்ததாக சொல்கிறாங்க. கொன்ற மாலை, சாம்பிராணி கலசம், பகல் தீவட்டி, மகுடி, புல்லாங்குழல், அக்னி குதிரை, வெங்கலத்தடி, வீரகண்டாமணி, கத்தி, கேடயம். இவை வந்து 32 வகையான விருதுகள் சொல்கிறாங்க. பட்டப்பெயர் வந்து அவங்க 18 வகையான பட்டப்பெயர்கள் மட்டும் சாதி பிள்ளைகள் சொல்கிறாங்க. காளிங்கராயர், சோழங்கராயர், கச்சிராயர், மழவராயர், வாண்டையார், சீப்பிலியார், கடந்தையார், தேவர், மூப்பனார், படையாச்சி, படை வீரன், படையாண்டவர், நயினார், கொண்டியார், சின்னையா தேவர், பெரியையா தேவர், பிலிக்கூத்தும் சோழனார், உடையார், இப்படி 18 பட்டங்களை அவங்க சொல்கிறாங்க. அவர்களுடைய பழக்க வழக்கம்னு பார்த்தோம்னா சாதி பிள்ளைகளை பார்த்த உடனே அடையாளம் தெரியும்படியாக பெரிய மீசை வச்சுருப்பாங்க. நல்ல உயர்ந்த தோற்றம், ஆஜானு பகவான தோற்றம், தலையில் தலப்பாகை. சில பேர் இப்போல்லாம் நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி கோட்டெலாம் போட்டுட்டு வராங்க. அந்த துண்டு போட்டுட்டு வருவாங்க. குதிரை அவங்களுடைய அடையாளமாக இருக்குது. வன்னியர்கள் தோன்றும் போது அக்னி குதிரையில் தோன்றியதனால் அந்த குதிரையோடு நாங்கள் இருக்கிறோம் என்ற தகவலையும் அவங்க சொன்னாங்க. அது மாதிரி அவங்க பெரும்பாலும் 2 மனைவிகள் சாதி பிள்ளைகளுக்கு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், காட்டு வேலைக்கு ஒரு மனைவி, வீட்டு வேலைக்கு ஒரு மனைவி என்று குறிப்பிடுகிறார்கள். 2 திருமணம் சாதி பிள்ளைகள் பெரும்பாலானோருக்கு இருக்குது. சாதி பிள்ளைகள்கிட்ட பஞ்சாயத்து முறை வித்தியாசமாக இருக்குது. அவங்களுக்குள்ளே ஏதாவது தகராறு அப்படின்னா அவங்களுடைய தலைவர் முன்னிலையில் பஞ்சாயத்து வைக்கிறாங்க. அப்படி பஞ்சாயத்து தீரலை அப்படின்னா அவங்க பொங்கல் வைக்கிற ஒரு பழக்கம் இருக்குது. சம எடையுள்ள அரிசி, நீர், விறகு இதெல்லாம் கொடுத்துருவாங்க. அந்த பிரச்சனைக்குரிய 2 பேரும் தனித்தனியாக பொங்கல் வைக்கணும். யாருடைய பொங்கல் முன்னாடி பொங்கி வருதோ அவங்க பக்கம்தான் நியாயம்னு சொல்லி தீர்ப்பு வழங்குகிற ஒரு பழக்கம் இருக்குது. இது மற்ற இனங்களில் இல்லாத ஒரு புதிய பழக்கமாக இருக்குது. அதே மாதிரி வாழக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா நிரந்தரமாக ஒரு ஊரில் அவங்க குடியிருந்தாலும் இந்த அறுவடை காலங்களில் வரும்படி வசூல் செய்வதற்காக வெவ்வேறு ஊர்களில் போய் போய் அங்கே முகாமிட்டு தங்குற ஒரு பழக்கம் இருக்குது. பெரும்பாலும் மரத்தடியிலையோ அல்லது தெரிந்தவர்களுடைய கொட்டகையிலையோ தங்கி அந்த ஊரில் வசூல் பண்ணுறாங்க. இப்படி ஒவ்வொரு பருவத்துக்கும் அவங்க ஒரு நாடோடி வாழ்க்கையை தான் வாழுறாங்க. சாதி பிள்ளைகள் நிரந்தரமாக ஒரு இடத்துல இறந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட காலம்தான் அந்த நிரந்தர வீட்டில் இருக்கிறாங்க. மற்ற காலங்களில் அவங்க ஒரு அலைக்குடியாக தான் இருக்கிறாங்க. அது மாதிரி சாதி பிள்ளைகள் வரி வசூல் பண்ணுறது வன்னியர்கள் வீடுகளில் மட்டும்தான் வசூல் பண்ணுவாங்க. அந்த வன்னியர்களில் ஒரு கலப்பு திருமணம் யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அந்த வீட்டில் வரி வசூல் பண்ணுற பழக்கம் இல்லை அப்படிங்கிறது சாதி பிள்ளைகளே சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அந்த பழக்கத்தையும் அவங்க கடைபிடிக்கிறாங்க. எவ்வளோ வசதியானவங்களாக இருந்தாலும் கலப்பு திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் வந்து அந்த குடும்பத்தில் வரி வசூல் வாங்காமல் இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சாதி பிள்ளைகளுக்கான செப்பேடு வந்து உடையார்பாளையம் ஜமீன்தார் கொடுத்ததா அதில் அந்த நான் பார்த்த செப்பேடில் வந்து உடையார்பாளையம் ஜமீன்தார் எழுதிய திருமுகம் அப்படின்னு முடியுது.
அதில் வந்து இப்போ நம்ம சொன்ன கதைகள், வாய்மொழி கதை எல்லாமே அந்த செப்பேட்டில் இருக்குது. காஞ்சிபுரத்தில் போயிட்டு அந்த உயிர் பலி கொடுத்து அந்த தேரை ஓட வச்ச விஷயம்லாம் அந்த செப்பேடில் வருது. கடைசி வரியில் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த செப்பேடை கொண்டு வரும் சாதி பிள்ளைக்கு ஆண்டு ஒன்றுக்கு இவ்வளோ வரும்படியாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காதவர்கள் கங்கை கரையில் காராம்பாசுவை கொன்ற பாவத்திற்கு ஆளாவார்கள் என்கிற செய்தி அதில் பதிவாகியிருக்குது. அந்த செப்பேட்டினுடைய படங்கள் மட்டுமே நமக்கு கிடைச்சிது. நேராக செப்பேடை பார்க்குற வாய்ப்பு இல்லை. சாதி பிள்ளைகள் குறித்த இந்த வாய்மொழி வரலாற்று தகவல்களில் 18ஆம் நூற்றாண்டு ஏற்பட்ட சாதிய மோதல்கள், சாதி பற்றுதல்கள் போன்ற பல்வேறு தகவல்களை அவர்கள் வாய்மொழியாக பதிவு செய்து வைத்துள்ளனர். அது மட்டுமின்றி சாதி பிள்ளைகளின் மூலம் நாம் அறிய வருவது என்னவென்றால், வன்னியர்களுக்கும் சாதி பிள்ளைகளுக்கும் ஒரு நெருக்கமான உறவு, குடிப்பிள்ளை என்கிற நிலையை தாண்டி நெருக்கமான உறவு இருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கடலூர் பாடலீஸ்வரர் கோயிலில் 4ஆம் நாள் திருவிழாவான வெள்ளி ரதம் இழுக்கும் திருவிழாவை சாதி பிள்ளைகள் இணைந்து நடத்துகின்றனர் வன்னியர்களோடு. மேலும் இந்த வாய்மொழி தகவல்களில் கூறப்பட்ட பிள்ளை இல்லாத வன்னியர்கள் இறந்தால் சாதி பிள்ளைகள் கொல்லி வைக்கும் ஒரு வழக்கம் இருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. இந்த அடிப்படையில் வன்னியர்களுக்கும் சாதி பிள்ளைகளுக்குமான உறவு காலகாலமாக நீடித்து வருவதை நாம் இந்த வாய்மொழி வரலாற்று தரவுகள் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. இது குறித்து இன்னும் ஆய்வுகள் செய்யப்பட்டால் அவர்களுடைய தோற்ற வரலாறு வன்னியர்களோடு தொடர்புடையதா அல்லது இது ஒரு கற்பனை கதையா என்பதை இன்னும் நாம் பல்வேறு ஆய்வுகளின் மூலமாகத்தான் நிறுவ வேண்டியிருக்கிறது. சாதி பிள்ளைகள் குறித்த ஆய்வு இன்னும் தொடர வேண்டும். அது எழுத்துப்பூர்வமான வரலாறுகளில் பதிவாகி இருக்கிறதா என்பதையும் நாம் ஆய்ந்து பார்த்தோமானால் அவர்களுடைய உண்மையான வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள இயலும் என்று நான் கருதுகிறேன்.